இந்த டோபி என்ன பண்ணுறாரு தெரியுமா உங்களுக்கு? டோபிக்கு
இந்த சைடு காலில் ஒரே அடி, எங்கே விழுந்து வாரிச்சுன்னு தெரில. இப்போ தான் ஒத்தனம் கொடுத்தேன், சுடு தண்ணி ஒத்தனம். அது இந்த இடமெல்லாம் ஈரமாயிடுச்சான், லிக் பண்ணிகிட்ருக்கான், க்ளீன் பண்ணிகிட்ருக்கான். ஒத்தனம் கொடுக்கும்போது வீடியோ எடுக்க யாரும் இல்லை வீட்டில். ஸோ ஸ்டாண்டில் வச்சு எடுத்துருக்கலாம், எனக்கு அந்த யோசனை இல்லை. சரி உங்களுக்கெல்லாம் சொல்லலான்னு தான். குழந்தைக்கு அடிபட்டு எங்கே விழுந்ததுன்னு தெரில. விழுந்ததா இல்லை ரோட்டில் ஆடிட்டு இருக்கும்போது சைக்கிள் கீழே ஏதாவது ஏறிச்சா என்னன்னே புரியல. எங்கே அடிபட்டு வந்தானும் தெரியல. எங்கேயாவது இருந்து விழுந்தானா? அதாவது ஈரமாயிடுச்சான். ஒத்தனம் கொடுக்கும்போது சுடு தண்ணி அப்படியே சுட சுட துணியை தொட்டு கை பொறுக்க பொறுக்க வச்சு விட்டேன். அதான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. நல்லவர் என் தங்கம்.
அம்மாக்கிட்ட பால் கேட்பான் இவன். அதுலேருந்து முட்டையெல்லாம் சாப்பிட்டாங்க. சே சே டோபி லாலிபப் அவ்வளோதான். அப்படியே ஐஸ் வச்சு அப்படியே மல்லாக்க போட்டு பால் குடிச்சு கடிக்கிறா. பால் கிடையாது போங்கடா, ஓடிட்டா. ஐயோ அது போட்டு கடிக்கிறா. ஏடி ஏய் ஏய் கம்முனு ஜெரி, ஏன் பிள்ளை போட்டு கடிக்கிற? அதுங்க பால் கேட்டா அங்கே போய் படுத்துட்டு இருந்தவனை போட்டு கோவம் வருது அவளுக்கு. பால் கேட்காதீங்கடா. ஏய் ஏய் ஜெரி, இப்போ பீரோ மேலே படுப்போம், இங்கே வா. சரி பாலை குடி, இங்கே பாலை காட்டு, எல்லாத்துக்கும் பால் குடிக்க சொல்லு. இங்கே இருக்க பாலை குடிங்கடா கிறுக்கு பசங்களா அப்படிங்கிறா. ம் குட். என்ன பண்ணுறது எங்களை? ம் முடியலடா அவங்கள வச்சுக்கிட்டு. குடி குடி குடிக்கிறான். இவன் தான் அவங்க அம்மா மாதிரியே இருக்கான். லாலிபப் பார்க்குறா பாருங்க. ஏய் வந்து குடி நீயும் வா அப்படின்னு கூப்பிட்றான். பால் பாத்திரத்தில் இருக்க பாலை குடிக்கிறது இல்லை. ஐயோ என் தங்கம் வேகமாக வருதே. ஒரு காலை நொண்டி நொண்டி நடக்குது பாவம். கொஞ்சம் லைட்டாக தான் நொண்டி வந்தான். இப்போ கொஞ்சம் ஒத்தனம் கொடுத்தா நல்லாயிருக்கும் போல இருக்கு பாவம். முருகா முருகா, குறும்பு இங்கே படுத்து கிடக்கு. என் குறும்பே என் குறும்பே.